தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற சார்பில் எச்சரிக்கை பற்றி, இயேசு கிறிஸ்துடைய எச்சரிப்பை பற்றி தொடர்ந்து நான் பேசி வருகிறேன். ஆகவே இயேசு கிறிஸ்துடைய எச்சரிப்பினுடைய இன்றைய ஒரு சிறு தியானம் என்னவென்றால், மத்தேயு 24ஆம் அதிகாரத்திலே 4ஆம் வசனத்திலே இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள் என்று தம்முடைய சீடர்களுக்கு, ஒருவனும் உங்களை ஏமாத்தாதபடி, ஏமாந்து நீங்கள் போய்விடாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கன்னு எச்சரிக்கிறார். அதுக்கு முன்னாடி 3ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன, எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சீஷர்கள் இயேசுகிட்ட கேட்குறாங்க. அப்போ இயேசு உலகத்தின் முடிவுக்கு அடையாளம் சொல்லும்போது, தம்முடைய வருகையினுடைய அடையாளங்களை சொல்லும்போது இந்த வார்த்தையை சொல்கிறார், ஒருவனும் உங்களை ஏமாற்றி விடாதபடி, வஞ்சிக்காதபடி அளவில் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கன்னு எச்சரிக்கிறார். ஏன் அப்படின்னா, அநேகர் என் பேரை சொல்லிக்கிட்டு, அதில் 5ஆம் வசனத்தில் அநேகர் என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள் அப்படின்னு சொல்கிறார். வேறு ரூட்டில் வந்தால் நம்ம ஏமாற மாட்டோம். இயேசுவின் பேரையே தரித்து கொண்டு, அவர் சுவிசேஷத்தையே சொல்லிக்கொண்டு, அவர் ஆவியில் நிறைஞ்சு அப்படியே அந்நிய பாஷை பேசுகிற மாதிரியே வந்து இயேசு பற்றியே சொல்லிட்டு திரியும் போது நம்ம அதை கவனிக்க வேண்டியது இருக்குது, உள்வாங்க வேண்டியது இருக்குது, அதை யோசிக்க வேண்டியது இருக்குது. வசனங்களெல்லாம் சொல்லும் போது நம்பக்கூடிய அளவில் இருக்குது. ஆனால் அவன் ஏமாற்றுக்காரனாக இருப்பான், உள்ளத்தில் பச்சிக்கிற ஓனாயாக இருப்பான், உள்ளத்தில் மாயம், கபடு, வஞ்சகம் வச்சுக்கிட்டு இருப்பான், உள்ளத்தில் பிசாசினுடைய ஊழியக்காரனாக காணப்படுவான். வெளிப்படையாக வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை போல நல்லவனை போல பேசி நடிப்பான். இவங்களைத்தான் நீங்கள் குறித்து தான் எச்சரிக்கையாக இருக்கணும், உங்களை யாரும் ஏமாத்திடக்கூடாதுன்னு சொல்கிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைய கடைசி நாட்களில் இயேசு ஒரு சபையை, ஒரு உபதேசத்தை ஏற்படுத்தி உலகமெல்லாம் அதை சுவிசேஷம் சொல்லும்படி, சகல ஜாதிகளுக்கும் சொல்லி சுவிசேஷம் சொல்லி சீசராக்கும்படி அவர் கட்டளையிட்டிருக்கும் போது இத்தனை உபதேசங்கள் எப்படி வந்தது? இத்தனை சபை பாகுபாடுகள் எப்படி வந்தது? இத்தனை ஸ்தாபனங்கள், இத்தனை கொள்கைகள், இத்தனை தலைவர்கள் ஏன் வந்தாங்க? அவங்க யார்?
அவங்களும் இயேசுவை தான் சொல்கிறாங்க. இத்தனை ஸ்தாபனங்கள் எதுக்கு? ஆதி அப்போஸ்தல காலத்தில் இந்த மாதிரி பிரிவினைகள் வரும்போது அன்னைக்குள்ள அப்போஸ்தலர்கள் அதை தடுத்தாங்க. நானாக உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டேன், என் நாமத்தினாலேயா நீங்கள் ஞானஸ்தானம் கொடுத்தீங்க, கிறிஸ்து என்ன பிரிஞ்சிருக்காரா? அதனால் நமக்குள்ள பிரிவினைகள் இருக்கக்கூடாது. போடப்பட்ட அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவே அல்லாமல் வேறு எந்த அஸ்திபாரத்தையும் உங்களால் போடக்கூடாது என்று 1 கொரிந்தியர் 3:11 மிக திட்டமாக சொல்லி மக்களை ஒருமனப்படுத்தினாங்க, ஒற்றுமைப்படுத்தினாங்க, ஒருமை ஆக்குனாங்க. அதனால தான் திரளான ஜனங்களுக்கு ஒரே இருதயம் ஒரே மனம் இருந்தது. தனக்குள்ளதை எதையும் தானுண்டு எதையும் சொல்லலை, சகலமும் அவர்களுக்கு பொதுவாக இருந்ததுன்னு சொல்லி அப்போஸ்தலர் 4 அதிகாரத்தில் 31, 32 படிக்கிறோம். காரணம் என்னென்னா ஒரே உபதேசம் இருந்தது. அப்போஸ்தலர் 2:42 பார்த்தீங்கன்னா அவர்கள் அப்போஸ்தல உபதேசத்துலேயும் அந்நிய ஒன்னியத்துலேயும் அப்பம் பிக்குதுலேயும் ஜெபம் பண்ணுறதுல உறுதியாக இருந்தாங்கன்னு இருக்கு. அந்த உறுதி, அந்த ஒற்றுமை, அந்த அந்நியோன்யம், அந்த ஐக்கியம், அந்த ஒருமனம், ஒரே உபதேசம் இருந்ததுனால தான். இன்றைக்கு அந்த உபதேசங்கள் ஏன் இல்லை? கிணறு இருக்குது தண்ணி இல்லைன்னு சொல்ல மாதிரி அப்போஸ்தலர்கள் சொல்லிக்கொண்டு அப்போஸ்தல உபதேசம் இல்லாமல், அப்போஸ்தல சபைகள்னு சொல்லிக்கொண்டு அப்போஸ்தல உபதேசம் இல்லாமல், பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் சமப்படுத்தி ஒற்றுமைப்படுத்தி வித்தியாசம் காட்டாமல் லேவி ஊழியத்தையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் ஒன்றாக்கி பாகுபாடு இல்லாதபடி பேசுகிறதுனால இவங்க கலப்படமுள்ள கள்ள போதகர்களே தவிர, கள்ள சகோதரர்களே தவிர, கள்ள தீர்க்கதரிசிகளே தவிர, கள்ள அப்போஸ்தலர்களே தவிர, கபடமுள்ள வேலையாட்களே தவிர, பிசாசின் ஊழியர்களே தவிர இயேசு கிறிஸ்துடைய ஊழியர்கள் அல்ல என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைய தேவ ஊழியர்கள். ஒருவேளை உங்கள் முன்னோர்கள் சொல்கிறதை நீங்கள் சொல்லியிருக்கலாம். உங்கள் ஆவிக்குரிய தலைவர்னு ஒருவர் அப்பான்னு ஒருவர் வச்சுருப்பீங்க, அவர் சொன்னதை நீங்கள் சொல்லியிருக்கலாம். அவர் அதுக்கு மேலே உள்ளது ஆளை சொல்லியது அவர் சொல்லியிருப்பார். இப்படியே நீங்கள் போகும்போது ஸ்தாபனங்களில் வந்து முடியுது. மார்ட்டின் லூதர் 15ஆம் நூற்றாண்டில் போப்பை எதிர்த்து புரட்சி பண்ணி வெளியே வந்தார் இல்லையா? அதுக்கு பிறகு தான் ஸ்தாபனங்கள் உருவாச்சு, சங்கங்கள் உருவாச்சு, தலைவர்கள் உருவானாங்க. இயேசுவின் பேராலே சபைகள் பல பல சபைகள் உருவாகி யானையை தடவி பார்த்த குருட மாதிரி அவன் அவன் இஷ்டத்துக்கு அவன் செஞ்சிட்டான். கடைசியில் நம்ம இதில் தான் போய் மோதுவோம், அங்கே தான் நம்ம சிக்கியிருக்கோம், அதில் தான் நம்ம இருக்கோம். ஆனால் முதலாம் நூற்றாண்டில் இயேசு தொடங்கப்பட்ட அந்த சபைக்கு, இயேசு தொடங்கப்பட்ட அந்த உபதேசத்துக்கு, இயேசு தொடங்கப்பட்ட அந்த ஆதி அப்போஸ்தலருடைய அஸ்திபாரத்துக்கு முழுமையாக நம்ம வரல என்பதை இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால் எனக்கு முன்னே வந்தவர்கள் எல்லாரும் கள்ளரும் கொள்ளைக்காரருமாக இருக்கிறார்கள், ஆடுகள் அவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை என்று யோவான் 10ஆம் அதிகாரத்தில் இயேசு எப்படி முன்னாடி வந்தவங்களை எப்படி சொன்னாரோ, பின்னாடி வந்தவங்களும் அப்படித்தான். அப்போ சில காலத்துக்கு பிறகு இருண்ட காலம் ஆனது இல்லையா? அதுக்கு பிறகு ஆர்சியிலிருந்து 325 கான்ஸ்டன்டைன் என்ற ரோம அரசன் போப்ப ரோமாபுரியில் தலைமையாக வச்சு ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவ சபைன்னு சொல்லி கிறிஸ்தவ பேரால் அரசியல் மாதிரி மற்ற மதங்கள் மாதிரி ஒரு மதமாக ஆக்குனான். அதை பிடிக்காம தானே புரட்சி பண்ணி வெளியே வந்தாங்க மார்ட்டின் லூதரு. அவரை சேர்ந்த ஸ்தாபனங்கள் எல்லாம் நிறையா தலைவர்கள் போராடினாங்க. அதில் நிறையா பேர் கொல்லப்பட்டாங்க அந்த புரட்சியில். அதான் புரொட்டஸ்டாண்டுன்னா புரட்சியாளர்கள்னு அர்த்தம். அதில் சபை பிரிஞ்சு வேறு உங்கள் இஷ்டத்துக்கு பைபிளை வச்சுக்கோங்க, உங்கள் மதம் வேறு அவங்க மதம் வேறுன்னு அன்றைக்கி பிரித்து விட்டாங்க 15ஆம் நூற்றாண்டில். மார்ட்டின் லூதர் செஞ்ச தவறு என்னென்னா, அவர் பேரால் சபையை தொடங்காமல், ஸ்தாபனத்தை தொடங்காமல், ஊழியத்தை தொடங்காமல், கிறிஸ்துவின் சபை என்று ஏற்கனவே இருப்பதனால, கிறிஸ்தவ உபதேசம் ஏற்கனவே இருக்கிறதுனால, கிறிஸ்தவ ஊழியர்கள் போதகர்கள் இருக்கிறதுனால, ஏற்கனவே ஆதி அப்போஸ்தலர்கள் அதை ஸ்தாபித்து அவங்க கிறிஸ்துவுக்குள்ளே மறைச்சிட்டாங்க. ஆனால் அந்த உபதேசம் இருக்குது, சத்தியம் இருக்குது, அந்த ஊழியம் இருக்குது. அதையே மார்ட்டின் லூதர் பின்பற்றி கூட்டாமல் குறைக்காமல் அதையே அப்படியே இயேசுவை தலைவர், ஏற்கனவே இயேசு தலைவராக இருக்கார், சபைக்கு இயேசு தலையாக இருக்கார் இல்லையா, அவரை தலைவராக வச்சு ஆதி அப்போஸ்தலர்களை அஸ்திபாரமாக்கி அந்த உபதேசத்தையே இவரும் மாறாமல் அப்படியே கரெக்டாக கடைப்பிடிச்சிருந்தா அவர் புரட்சி செஞ்சதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, அவர் அம்மா ஆர்சியிலேருந்து வெளியே வந்ததுக்கு அர்த்தம் இருக்குது. ஸ்தாபனங்கள் வந்து பிரிய வேண்டிய அவசியம் அன்றைக்கே இருந்திருக்காது. லுத்திரன் சபைன்னு சொல்லி அவர் பேராலேயே அவர் சபையை தொடங்கி கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு டெடிகேட் பண்ணவர் மீறி ஆர்சி சாமியார் ஒரு கன்னிஸ்திரி பொம்பளையை கட்டி ஜெர்மனியில் ஒரு புரட்சி செய்கிறாருன்னு பேரில் அவர் பேராலேயே பிஷப்புன்னு சொல்லி அவரே தன்னை ஆக்கிக்கிட்டு அப்படியே உருவானது தான். அப்புறம் அங்கிட்டிருந்து பிரிஞ்சது செவன்த் டேன்னு சொல்லி ஒரு ஆள் சொல்லிட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து பிரிஞ்சு யெகோவா சாட்சிகள் போயிட்டாங்க.
அங்கேருந்து அப்புறம் பெந்தேகோசன்னு பிரிஞ்சாங்க. அப்புறம் இன்னொன்று தீ பெந்தேகோசன்னு சொல்லி, தீன்னா ஒரிஜினல் நாங்கள் தான் சொல்லி அப்படி தொடங்கி என்னென்ன இயேசு பேர் சொல்லி ஊழியங்கள் இருக்கோ, என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ எல்லாம் ஒவ்வொன்றா பிச்சு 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 ஒரு பூமாலையில் ஒவ்வொன்றா பிச்சுனா அங்கே நாறு தானே இருக்கும். அந்த மாதிரி புதிய ஏற்பாட்டிலேருந்து ஒவ்வொன்றா பிச்சு பிச்சு, பழைய ஏற்பாட்டிலையும் ஒவ்வொன்றா பிச்சு பிச்சு அந்த ஊழியம் இந்த ஊழியம், யெகோவா ஊழியம், லேவி ஊழியம், அந்த எப்பத்தா ஊழியம், வந்து என்னென்னமோ வாய்க்கு வராத பேரெல்லாம் வச்சுக்கிட்டு அவன் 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 தலைவர், அவன் அவன் இப்போ கமிட்டி தலைவர், செயலாளர், அவங்க அவங்க கிறிஸ்தவத்துக்கு ஆள் சேர்க்குறத விட அவங்க ஸ்தாபனத்துக்கு ஆள் சேர்க்கறது தான் முக்கியமாக, அதுக்கு தான் பணம் வசூல் பண்ணுறது முக்கியமாக. இப்படி நாசமாக போய் கெட்டு போய் ஏகமாகி கெட்டு போனாங்கன்னு சொன்ன மாதிரி தான் 2000 வருஷமாக அநியாயம் பண்ணி கெடுத்து வச்சுருக்காங்க, சீரழித்து வச்சுருக்காங்க ஸ்தாபனங்கள், தலைவர்கள். தேவ பிள்ளைகளே, இதை கேட்குற நீங்கள், நானும் ஒரு சிஎஸ் போதகர் தான் ஒரு காலத்தில், நானும் சிக்கி கொண்டவன் தான். அதிலிருந்து கர்த்தர் எனக்கு கண்களை திறந்ததுனால இதை பேசுகிறேன். இவைகளெல்லாம் நம்ம ஓரம் கட்டிட்டு ஆதி அப்போஸ்தல காலத்தில் முதலாம் நூற்றாண்டில் இயேசு கிறிஸ்து ஏற்படுத்தின காரியங்களுக்கு நம்ம வரணும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இயேசுக்கு முன்னாடி உள்ள காரியத்தை தீர்க்க தரிசனமாக, நிழலாட்டமாக, உதாரணமாக அதை வைத்து கொண்டாலும், இயேசுக்கு பின்னாடி வந்த மிஷினரிகளும் ஸ்தாபனங்களும் சில விஷயங்கள் இயேசுவின் பேராலே சொன்னாலும் அந்த நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டு, பழைய ஏற்பாட்டில் உள்ள தீர்க்க தரிசனங்கள் நல்ல காரியங்கள் இருக்குது, நிறையா இருக்குது, அதையும் எடுத்துக்கொண்டு முதலாம் நூற்றாண்டில் இயேசு தொடங்கப்பட்ட அந்த சபைக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என்னை எல்லாமலும் ஒருவரும் பிதாவிடத்தில் வரான், அவரால் என்று வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை என்ற அந்த ஒத்த கருத்தோடு உலகத்துக்கு ஒரே இரட்சகர், ஒரே மீட்பர், ஒரே தலைவர், அவரே கிறிஸ்தவத்துக்கு மூலக்கல், அஸ்திவாரம், ஆதி அந்தம் எல்லாம் அவர்தான். அவரால் பயிற்சி பெற்று நியமிக்கப்பட்ட ஆதி அப்போஸ்தலர்கள் நமக்கு கோல் மாடலாக வழிகாட்டிகளாக வைத்து ரோமரிலிருந்து யூதா வரைக்கும் உள்ள நிருபங்களை பாடமாக கிறிஸ்தவங்களுக்கு எழுதப்பட்ட அதை கை கொண்டு அப்படி வந்துட்டோம்னா ஒரே கொடையின் கீழே எல்லாம் வந்துடுவோம்.
அப்படி வராத பட்சத்தில் நம்ம சிக்கி கொண்டிருக்கிற ஸ்தாபனங்கள், தலைவர்கள், போப்புகள், ரெவரண்டுகள், இவங்க முழுவதும் அவங்க அவங்க பணம் போயிடும், அவங்க அவங்க பதவி போயிடும், அவங்க அவங்க அதை தொழில் ஆயிரும், அவங்க அவங்களுக்கு சிக்கல் வந்துடும், நம்மளை 10 பேர் மதிக்கணும் வைக்கணும், அது இல்லாமல் போயிடும் என்ற முறையில் இயேசுவை தலைவராக்கும் போது எல்லாம் இயேசு பக்கம் போயிடுவாங்க, நான் என் பக்கம் என் கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும்னு சொல்லி அரசியல்வாதிக மாதிரி சில இல்லை பலர் இருப்பதனால இன்றைக்கி அதிலிருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு முடியாமல் பணம், பங்களா, காரு, வசதி, பதவி இவைகளில் சிக்கொண்டு நம்ம இருப்பதனால அந்த இயேசு கிறிஸ்துவை முழுமையாக பின்பற்ற முடியாமல் இருக்குது. ஒரு பெரிய ஐஸ்வர்யவான் ஒரு வாலிபன் இயேசுவை பின்பற்ற மனசு இருக்குது, ஆசை இருக்குது, இயேசுவை நேசிக்கிறான். ஆனால் உன் ஐஸ்வர்யத்தை உன் சொத்து சுகத்தையெல்லாம் தரித்திர ஏழைகளுக்கு கொடுத்துட்டு பின்பு என்னை பின்பற்றி வாண்டு இயேசு அவனை சோதிக்கும் போது அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாக இருந்தபடினால துக்கத்தோடு போயிட்டான் இருக்கு. அந்த ஆஸ்தி அவனை இயேசுவை பின்பற்றாதபடி செய்தது. அது மாதிரி தான் இன்றைக்கி பட்டம், பதவிகள், பங்களா, காரு, வசதி, ஆஸ்தி, பணம், பேர் புகழ், பந்தா இவைகள் முழுவதும் இயேசுவை பின்பற்றாத அளவில் ஊழியர்களை கட்டி போட்டிருக்கு. தேவ பிள்ளைய, நான் எல்லாத்தையும் உதறி போட்டேன். பெரிய ஆலயத்தில் போதகராக இருந்தேன். நல்ல சம்பளம், நல்ல வசதி, நல்ல வாகன வசதி, எல்லா செல்வாக்கு. சத்தியத்துக்கு வரும்போது, உபதேசத்துக்கு வரும்போது, இயேசுவா உலகமா என்று சொல்லும்போது இயேசுதான் அப்படின்னு வரும்போது எல்லாத்தையும் நம்ம தியாகம் பண்ணி தான் ஆகணும், உதறி தான் ஆகணும், விட்டு தான் ஆகணும். அதனால் வர்ற கஷ்டங்கள், எதிர்ப்புகள், பாடுகளை சந்தித்து தான் ஆகணும். அவரோடு கூட பாடுபட்டால் அவரோடு கூட ஆளுகை செய்யலாம். ஒருவன் என்னை பின்பற்ற வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுக்கணும்னு சொல்கிறாரு, தன் சிலுவை எடுக்கணும்னு சொல்கிறாரு, அனுதினமும் என்னை பின்பற்றணும்னு சொல்கிறாரு, கண்டிஷன் போடுறாரு. எல்லாரும் அவரை பின்பற்றி போக முடியாது. அதனால் ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் என்னை பின்பற்ற கடவான்னு சொல்கிறார். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரன் இருப்பான். இந்த மாதிரி அவன் ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவன் கனம் பண்ணுவார்னு சொன்னார் தவிர, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் கனம் பண்ணுவார்னு மாற்றிட்டாங்க. இப்போ எடிட் பண்ணி அந்த சிசர் போட்டு அந்த வசனத்தையே தூக்கிட்டாங்க பார்த்தீங்களா. அதனால் இயேசுவை ஊழியம் செய்கிறவன் அவரை பின்பற்றணும். அவருடைய பாதை எப்படி?
பஞ்சு பாதையா மலர் பாதையா? ஒடுக்கமும் இடுக்கமான வழி இல்லையா? உபத்திரவங்கள் வழியாகத்தானே பரலோகத்துக்கு போக முடியும். அவர் எப்படி சென்றாரோ அந்த வழியில் தன் சிலுவை, அவர் சிலுவையை நம்ம சுமக்க முடியாது. தன் சிலுவை, நமக்குன்னு சில சிலுவை இருக்குது, கஷ்டம் இருக்குது, முள் இருக்குது, பாடு இருக்குது. இவைகளோடு கூட இயேசுவை பின்பற்றி பின்வாங்காமல், கலப்பை மேலே கையை வச்சு பின்வாங்கி போகாமல், இயேசுவையே அடிச்சுவடுகளையே தொடர்ந்து ஆதி அப்போஸ்தலருடைய தியாகங்களை நினைத்து கிறிஸ்தவங்களுக்காக எழுதப்பட்ட நிருபங்களை நம்ம பின்பற்றி இது கரெக்டாக போனோம்னா யாருக்கிட்டையும் வஞ்சிக்காதபடி ஏமாற்றாதபடி நம்மை பாதுகாத்து கொள்வோம், மற்றவங்களை பாதுகாக்க வைப்போம். இதுதான் உண்மையான எழுப்புதல். ஆதி எழுப்புதல் வரணும் வரணும்னு நீங்கள் ஜெபிக்கிறதுனால ஒரு புரோஜனம் கிடையாது. இந்த காரியங்களாக சிந்தித்து யோசித்து உங்கள் சபையில் அதை கடைப்பிடிங்க, சபையில் அபியாசம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துடைய எச்சரிப்பை நம்முடைய எச்சரிப்பாக எடுத்துக்கொண்டு செயல்படுவோமாக. ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்காருங்கன்னு சொல்கிறாரு. இன்றைக்கி அநேக ஊழியக்காரங்க தீர்க்க தரிசனம் என்ற பேரில் வஞ்சிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு குறிகாரங்கிட்ட, ஒரு பூசாரிக்கிட்ட, ஒரு மந்திரவாதிக்கிட்ட பொதுமக்கள் எப்படி ஏமாறுறாங்களோ, வஞ்சிக்கப்படுறாங்களோ, பணத்தை கொடுக்குறாங்களோ, அதுபோல் இவங்க இயேசுவின் பேராலே குறி சொல்லி சோசின்னு சொல்லி, இயேசுவின் பேரால் செய்வனை வச்சு தகுடு வச்சு, இயேசுவின் பேரால் பெரிய தீர்க்கதரிசியாக தன்னை பெரிய இவன் மாதிரி காட்டிக்கிட்டு நம்மளை ஏமாற்றி ஆட்டையை போடுற கெடுக்கிற இந்த நிகழ்ச்சிகள், இந்த காரியங்களுக்கெல்லாம் நம்ம விலகி சுதாரித்து எவனுக்கு அடிமையாகாதபடி இயேசுவே தலைவராக, தலைமையிடம் பரலோகமாக, ஆதி அப்போஸ்தலர்கள் வழிகாட்டியாக, மற்றவங்கெல்லாம் நம்ம எல்லாரும் சகோதரர்களாக சமமாக பாதித்து கிறிஸ்தவ ஊழியத்தை சித்தத்தை நிறைவேற்றுவோம். ஒருவனும் நம்மை வஞ்சியாதபடி இயேசுவின் எச்சரிக்கை செய்ததுனால எச்சரிக்கையோடு இருந்து கர்த்தருடைய ஊழியத்தை ஒருமித்து செய்வோம். மேலும் தொடர்புக்கு என்னோட தொடர்பு கொள்ளுங்க. நாளைக்கு ஒரு எச்சரிப்போடு உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.